இது ஃபினான்ஸ் பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு ஃபினான்ஸ் பண்ணும்?
ஒரு லட்ச ரூபா வாங்கி தரலாம்.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும்.
ஒரு லட்சம் மீதி கட்டினா போதும்.
எல்லாருமே எல்லா காரும் பார்த்துருப்பீங்க. அண்ணன் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா பண்ணி தர்றாருன்னு சொல்லிட்டு ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸா இருக்குது. ஆனா இப்ப எங்களோட சேனல் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் பெஸ்டா பிரைஸ் பண்ணி தருவீங்களா?
ஓகே, பண்ணி தரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அதே ஹூண்டாய் சாண்ட்ரோங்கண்ணா. இது என்ன மாடலுங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி மூணுங்க.
ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டு ரெண்டு ஓனர், எல்பிஜி எண்டாஸு.
எத்தனை ஓனருங்கண்ணா?
வண்டி நீட்டாக இன்டீரியர்லாம் இருக்கும். பெயிண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் வண்டி நீட்டாக எல்பிஜி எண்டாஸ் ரெண்டு ஓனர்லேயே இருக்கும்.
இதுவும் பாத்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் தான். எல்லா வண்டியுமே கேஸ் என்டாஸ்மெண்ட் தான். அண்ணன் வச்சிருக்கிற முக்காவாசி வண்டி கேஸ் தான் இருக்கு.
இது டாப் எண்ட் மாடலுங்க.
இது வந்து டாப் எண்ட் மாடலு. எல்லா ஃபோர் டோர் பவர் விண்டோ வந்துருமாங்களா?
ஆமாம், four door, back wiper, central lock,
rear interior பாருங்க, வண்டி சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் செம்ம குவாலிட்டியில இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் மாதிரி இல்லைங்கண்ணா வண்டி, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு வண்டி.
number fancy number.
நம்ம நம்பரும் பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் மக்களே, டிஎன் நாற்பது ஒய் நாற்பது ஐம்பது. ஃபேன்சி நம்பர் நாற்பதுன்னா உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஊர் மேட்டுப்பாளையம்.
பின்னாடி ரியர் வைப்பரோட வந்துருங்க. வண்டியில சின்னதா பெயிண்டிங் மட்டும் போயிருக்கு, அதை மட்டும் ரீடச் பண்ணிக்கணும். ஆனா இன்டீரியர் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி மூணு மாடல்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்டீரியர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க கஸ்டமர். ரெண்டாயிரத்தி மூணு மாடல் ஹூண்டாய். இது வந்து சாண்ட்ரோ எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டோட எத்தனை ஓனருங்க சொல்லுங்க?
ரெண்டே ஓனர், ரெண்டு ஓனர்.
ரெண்டு ஓனர். என்ன பிரைஸ் நான் ஃபைனலா பண்றது?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க.
சரிங்களா?
எடுத்து கொடுத்தலாம். எடுத்து கொடுத்தா ஒரு ரூபா.
ஒரு ரூபா.
ஆமா ஆமா, ஒரு லட்சம் தான்.
வெறும் ஒரு லட்சம் ரூபாயானா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு காரா?
ஆமா,
ஒரு லட்சம் ரூபாங்க. வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு காரு. அதுவும் நீங்க வந்து இந்த காலத்துல ஒரு லட்சம் ரூபாய்க்கு டூ வீலரே எடுக்க முடியாதுங்க. அண்ணன் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு கார் தரா. ரெண்டாயிரத்தி மூணு மாடல்.
அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாரு. அதுவும் கரண்ட் பண்ணி கொடுத்து அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்து அண்ணன் வந்து வெறும் சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ரூபாங்க.
அஞ்சு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம்.
சாண்ட்ரோ வண்டி, நாலு டயர் புதுசு, புது கண்டிஷன்ல இருக்கிற டயர் இது.
நாலு டயர் புதுசுங்க. நாலு டயர் புதுசு, பேட்டரி புதுசு, எல்லாமே புதுசு புதுசு.
எல்லாமே புதுசு போட்டுருக்கீங்களா? வெறும் அவுட்லுக் மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்னது இருக்கு, செலவு இருக்கு.
ஆமா ஆமா, கொஞ்சம் ஒரு பத்து ரூபா செலவு இருக்குங்க.
இது ரீபெயிண்டிங் பண்றதுக்கு ஒரு எவ்வளவு செலவாகும்?
மற்றபடி ஒரு பதினஞ்சு டு இருபது ரூபா ஆகும்.
பதினஞ்சு இருபது ரூபா.
பதினஞ்சு. அது வண்டி பெஸ்ட் ஆயிடும்.
நீங்க வண்டி எடுத்து வெறும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா அப்படியே வண்டி வந்து புது வண்டி மாதிரி மாத்திக்கலாங்க. வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு. இது ஒரு லட்ச ரூபாய் பிக்சர் பிரைஸ் இதுல நெகோசியபிள் பண்ணி தருவாங்க.
இல்லை, வரத்தப்ப நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஒரு லட்ச ரூபாங்கிறது பிக்சர் பிரைஸ் கிடையாது. அஞ்சோ பத்தா அண்ணன் கம்மி பண்ணி தருவாரு.
அவ்வளவுதாங்க.
நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தருவாரு. அவ்வளவுதான். இது நான் பார்க்க போறது பாத்தீங்கன்னா மாருதியில வேகனாருங்க. இது என்ன மாடலுங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி பத்துங்க, மூணு ஓனரு, எல்பிஜி எண்டாஸு, நாலு டோர் பவர் விண்டோ ஆல்டர் பட்டாங்க.
ஓகேங்கண்ணா, மூணு ஓனர்
வண்டி தரமா இருக்க, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது.
வண்டி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கேஸ் என்டாஸ்மெண்டோட தான். அண்ணன் உங்ககிட்ட இருக்கிற முக்காவாசி வண்டி கேஸ் என்டாஸ்மெண்டோட.
எல்லாமே கேஸ். ஆமா ஆமா ஆமா.
கேஸ்னா உங்களுக்கு இன்னும் பிரச்சனையே கிடையாது, நல்ல மைலேஜ் தரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு கேஸ் வந்து ஒரு லிட்டர் எவ்வளவுங்கண்ணா வரும்?
ஒரு லிட்டர் உங்களுக்கு வந்து ஐம்பத்தி எட்டு ரூபாய் இந்த மாதிரி.
இப்ப ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு இப்ப கேஸ் ஒரு லிட்டர் அடிச்சோம்னா இது எவ்வளவுங்கண்ணா மைலேஜ் தரும்?
ஒரு பதினெட்டு.
பதினெட்டு. வெறும் வண்டி ஓட்டுற வண்டியில போற காசுல கார்ல போய்க்கலாம் ஜாலியா, ஃபேமிலி அஞ்சு பேரு.
ஆமா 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 ஆமா. வண்டி ஏசி ஒர்க்கிங்க.
ஏசி ஒர்க்கிங். ஏசிலாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் இருக்கு.
எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்,
ஒரு ஒரிஜினல் பெயிண்டிங் தாங்க. அண்ணன் சொல்றாரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதாமா. வண்டி அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
பத்து மாடலுங்க.
பத்து மாடல் எல்எக்ஸ்ஐ. இது வந்து பாத்தீங்கன்னா மிட் வேரியன்ட் இருக்கு. இது வந்து மிட் வேரியன்ட் தான், ஆனா இவங்க வந்து டாப் வேரியண்டா மாத்திருக்காங்க.
எல்எக்ஸ் வந்து விஎக்ஸ் பண்ணி பண்ணியாச்சு.
எல்எக்ஸ்ஐ வந்து கன்வெர்ட் டு ZXI விஎக்ஸ்ஐ மாத்திருக்காங்க.
VX ஆமாம். பேட்டரி புதுசுங்க.
பேட்டரி புதுசு. டயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டயர் இருக்கு.
ஓரளவுக்கு நல்லா. ஆ அந்த அளவுக்கு.
இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணே ஓனர் வண்டி. என்ன பிரைஸ் சொல்றீங்க?
ரெண்டு ரூபாய் சொல்லுங்க.
ரெண்டு லட்ச ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டு.
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி, மூணு ஓனர், வெறும் கேஸ் என்டாஸ்மெண்டோட நல்ல மைலேஜ் தர வண்டி. அண்ணன் சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் தான் சொல்றாரு. இது பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தருவார் அண்ணன். இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அதிகமா தேடிட்டு இருப்பீங்க. இது வந்து ஜென்னுங்களானா இல்ல ஆல்டோங்களா?
Eight
Eight hundred Maruti eight hundred இப்ப அண்ணன் காட்டிட்டு இருக்கிறது. இது என்ன மாடலுங்கன்னா
இது ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ஓனர் நாலு ஓனரு.
நாலு ஓனர்.
எஃப்சி பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் பண்ணியாச்சு, ஏசி ஒர்க்கிங்கு, கேஸ் என்டாஸ்மெண்ட் எல்லாமே இருக்கு.
இதுவும் கேஸ் தான்.
ஆமாம், எல்லாமே எல்லாமே கேஸ் தான் நம்ம.
இருக்கிற எல்லா வண்டியுமே கேஸ் தான் மேக்ஸிமம். ஏன் அறுபத்தி ஒன்பது என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்களா?
இங்கே
இது வந்து பாத்தீங்கன்னா வண்டி சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கேஸ் என்டாஸ்மெண்டோட.
இல்லையா?
பாருங்க, வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது. அந்த அளவுக்கு வண்டி வந்து தெளிவா இருக்கு. அப்படியே இன்டீரியர் பாருங்க, வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்ட்டு. வண்டி வந்து சூப்பரா இருக்குங்க. சீட் கவர் எல்லாம் சூப்பரா போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப நீட்டா தெளிவா இருக்குங்க. ஒரு சின்ன சீட் கவர்லாம் வந்து ஒரு சின்னதா கூட கிளியில. அந்த அளவுக்கு வண்டி வந்து குவாலிட்டியா இருக்கு. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நாலு ஓனர் வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்டோட இருக்கு. இது என்ன பிரைஸ் நான் சொல்றீங்க?
இது வந்து ஒன்று பத்துங்க.
ஒண்ணு பத்து. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம்,
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு மக்களே இந்த மாதிரி ஒரு கார் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்னா யாருமே யோசிக்க கூட மாட்டீங்க. வந்து வண்டி எடுத்துட்டு போறீங்க. இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. எனக்கு வந்து அண்ணன் வந்து நெகோசியபிள் பண்ணி தருவாருன்னு நினைக்கிறேன்.
நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா நேர்ல வாங்க, வந்து வண்டி பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க. அப்பதான் வண்டியோட குவாலிட்டி என்னங்கிறது தெரியும்.
வண்டி நூறு பர்சன்ட் இருக்கும்.
வண்டி பொறுத்த வரைக்கும் நாலு ஓனர் அஞ்சு ஓனர்லாம் மேட்டரே கிடையாது. வண்டி எந்த அளவுக்கு தெளிவா இருக்குங்கிறது தான் முக்கியம். அந்த அளவுக்கு அண்ணன் தெளிவா வச்சிருக்காங்க. அது கேஸ் என்டாஸ்மெண்டோட வண்டி வந்து நேர்ல பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இப்ப நான் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சுசுகில வந்து ஓம்னிங்க, மாருதியில சுசுகி ஓம்னி. இது என்ன மாடலுங்கன்னா
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, தேர்ட் ஓனர், எல்பிஜி எண்டாஸு.
இதுவும் கேஸ் என்டாஸ்மெண்ட் தான்.
ஆமாம், கேஸ் என்டாஸ்மெண்ட். இது வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கு.
இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்களா?
பன்னெண்டு
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர், மூணு ஓனர்.
மூணு ஓனர்.
வண்டி பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்ட்டு. அந்த பக்கம் வந்து வண்டி பாருங்க சூப்பரா இருக்கு. அவுட்டர் லுக் பாருங்க தெளிவா இருக்குங்க.
அந்த ஓப்பன் பண்ணிவிடு.
ரியர் இன்டீரியர் பாருங்க, வண்டி சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி பாத்தீங்கன்னா அப்படியே சூப்பரா இருக்கு, புஷ் பேக் மாதிரி இருக்குங்க வண்டி. அந்த அளவுக்கு சீட் கவர் வந்து அவ்வளவு ஒர்த்தா போட்டிருக்காங்க, நல்ல குவாலிட்டியில போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பாருங்க, சீட் கவர் சூப்பரா இருக்கு. வண்டியில வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. கேஸ் என்டாஸ்மெண்டோட ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போற மாதிரி இருந்தா இந்த வண்டி தாராளமா எடுத்துட்டு போலாங்க. சூப்பரான காரு மாருதி. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி இல்லைங்களா?
ஆமா, மெயின்டெனன்ஸ் மாருதி எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் வண்டி, ஒன் இயர் இருக்கு.
பன்னெண்டுங்க, பன்னெண்டு. இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ஒன் இயர் இருக்கு. ஒன் இயர்.
இது என்ன பிரைஸ்ங்க சொல்றீங்க?
இது ஒரு ரெண்டு ஐம்பது சொல்லுங்க, ஒரு அஞ்சு பத்து நெகோசியபிள்.
அண்ணா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றாரு. இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் இருக்கு. அண்ணன் வந்து கண்டிப்பா எந்த வண்டியுமே பிக்சட் பிரைஸ் சொல்றது இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா வண்டியும் கேஸ் என்டாஸ்மெண்டோட தான் வச்சிருக்காங்க. வெறும் வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு நீங்க ஒரு அஞ்சு பேர் போற மாதிரி இருந்தா மினிமம் ஒரு ரெண்டு வண்டியாவது தேவைப்படுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி பெட்ரோல் செலவு கூட கார் செலவு காரோட பெட்ரோல் செலவு ரொம்ப கம்மியா தாங்க வரும். அந்த அளவுக்கு குவாலிட்டியில தான் அண்ணன் வண்டி வச்சிருக்கிறது எல்லாமே. அதே மாதிரி ஓம்னி தாங்க பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மாடலுங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். இதுவும் வண்டி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஃபேன்சி நம்பர் எடுத்திருப்பாங்க கஸ்டமர்.
ஆமா ஆமா ஆமா.
இது எத்தனை ஓனருங்க வண்டி?
தேர்ட் ஓனருங்க.
Third owner.
Third owner வந்து ஆத்தூர் டிஓல இருக்குது வண்டி.
ஓகே, ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல தான் வண்டி இப்ப இருக்கு.
ஆமா,
வண்டி பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. ஓம்னி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் வண்டியும் ஃபேன்சி நம்பருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். மறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் எடுத்திருப்பாங்க. அடுத்து அப்படியே வந்து இன்டீரியர் பாருங்க, வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு தெரியும். சீட் கவர்லாம் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவா இருக்குங்க. அப்படியே ரியர் சீட் கவர் பாருங்க, அப்படியே அதுவும் சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது கேஸ் என்டாஸ்மெண்ட்டுங்களா?
கேஸ் இருக்கு, கேஸ் இருக்கு.
இதுவும் பாத்தீங்கன்னா கேஸ் வந்து ஒர்க்கிங் இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தருவோம். இது சொல்ற என்ன பிரைஸ்ங்க சொல்றது? நம்ம ரெண்டு லட்ச ரூபா.
ரெண்டு லட்ச ரூபா,
ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். அண்ணன் சொல்ற விலை பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்றாரு. கேஸ் என்டாஸ்மெண்டோட இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணி தருவாரு. இது பினான்ஸ் பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு பினான்ஸ் பண்ணலாம்?
ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கலாம்.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும்.
ஒரு லட்சம் மீதி கட்டினா போதுங்க.
ஒன்றரை லட்ச ரூபாய்ங்களா?
இல்ல ஒரு லட்சம் ரூபாங்க.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
வண்டி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்லுது. ரெண்டு லட்ச ரூபாயில கட்டணும்.
ஒரு லட்ச ரூபா நீங்க கட்டுற கஸ்டமர் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு லட்சத்து ரூபாயில ரெண்டு லட்ச ரூபாயில ஒரு அஞ்சு பத்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு லட்ச ரூபா நீங்க லோன் பண்ணி தரணும். நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு ஒண்ணு தொண்ணூறு அந்த ரேஞ்சு கூட பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். இது பினான்ஸ் பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு ஃபினான்ஸ் பண்ணலாம்?
ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கலாம்.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும்.
ஒரு லட்சம் மீதி கட்டினா போதுங்க.
ஒன்றரை லட்ச ரூபாய்ங்களா?
இல்ல ஒரு லட்சம் ரூபாங்க.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
வண்டி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்லுது. ரெண்டு லட்ச ரூபாயில கட்டணும்.
ஒரு லட்ச ரூபா நீங்க கட்டுற கஸ்டமர் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு லட்சத்து ரூபாயில ரெண்டு லட்ச ரூபாயில ஒரு அஞ்சு பத்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு லட்ச ரூபா நீங்க லோன் பண்ணி தரணும். நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு ஒண்ணு தொண்ணூறு அந்த ரேஞ்சு கூட பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். எல்லாருமே எல்லா காரும் பார்த்துருப்பீங்க. அண்ணன் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா பண்ணி தர்றாருன்னு சொல்லிட்டு ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸா இருக்குது. ஆனா இப்ப எங்களோட சேனல் வந்து பாத்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் பெஸ்டா பிரைஸ் பண்ணி தருவீங்களா?
ஓகே, பண்ணி தரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. லோன் எல்லாமே இப்ப வந்து எந்த எல்லாமே எல்லாருக்குமே லோன் பண்ணி தரலாம்.
எல்லாமே எல்லாமே லோன் பண்ணி தரேன்.
இப்ப லோன் ப்ராசஸ் வந்து எப்படின்னா இப்ப வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் லோன் பண்ணணும் ரிலீஸ் பண்ணிக்கலாம்?
கஸ்டமருக்கு எல்லாமே லிமிடெட்லயும் பண்ணலாம். ஒரு ஒரு வாரத்தில் வண்டி ரிலீஸ் பண்ணிடலாங்க. வெளி லோக்கல் ஃபைனான்ஸ் ஒரு ஒன் டே ஒன் டே அவ்வளோதான்.
ஒரு நாள் தான்
நீங்க இடத்துல எல்லா இடத்துலையும் நமக்கு ஆள் இருக்குங்க. அங்கங்க வேணாலும் பண்ணி தரலாங்க.
பண்ணிக்கலாம். இப்ப வெளியே இப்ப வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாராச்சும் பேங்கிங்ல கேக்குறாங்க அப்படின்னா பேங்கிங்லயும் நம்ம பண்ணி தரலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம். லிமிடெட் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி தரலாங்க.
இந்த பக்கம் சேலம், நாமக்கல், ஆத்தூர், திருப்பூர், இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் நான் பண்ணி தரேன். சரி.